இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து இந்தியன் ஆர்மியில ஒர்க் பண்ற அண்ணா ஒருத்தவங்க நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவர் பேர் வந்து ரத்தீஷ் அண்ணா. அவருடைய அண்ணனுக்கு வந்து இலையில அழகா ஒரு போட்டோ வரைஞ்சி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் வரைஞ்சி தரேன்னா சொல்லியிருந்தேன். அதை அழகா ஒரு வீடியோவா எனக்கு எடுத்து கொடுங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து வரைஞ்சிருக்கோம். அந்த அண்ணா வந்து அகில இந்தியா பார்வர்ட் பிளாக் கட்சியோட மாநில இளைஞரணி அமைப்பாளரா இருக்காங்க மதுரையில. காடமங்கலம் எம் சப்பானி முருகேசன் அண்ணனுக்கு நம்ம இந்த ஆர்ட் வந்து பண்ணி தரோம். சரிங்களா? வரைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஒருத்தன் அசுர ஒருத்தன் அரச கருத்தில் ஒட்டவரி, காத்து ஒருத்த கங்கு ஒருத்த பத்தி எரிஞ்சிடும் நெருப்பனி, இழுக்கும் மூச்சிலும் இருவர் பீச்சிடும் நட்பு வாசமே நூறாண்டு வாழணுமே.